ஹாய், நான் உங்கள் M P K properties Rajeswari. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம எந்த ஏரியாவில் சைட் பார்க்க வந்திருக்கோன்னா, ரொம்ப நாளாச்சுங்க ஃபார்ம் லேண்ட் போட்டு. இன்றைக்கி நம்ம நல்ல ஒரு ஃபார்ம் லேண்டை தான் பார்க்க வந்திருக்கோம். இந்த ஃபார்ம் லேண்டு கரெக்டாக உங்களுக்கு எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, உத்திரமேரூர் மெயின் இப்போ புது பஸ் ஸ்டாண்டு கட்டிகிட்டு இருக்காங்க இல்லைங்களா, அந்த மெயின் புது பஸ் ஸ்டாண்ட்லேருந்து கரெக்டாக ஒரு ஆறு கிலோமீட்டரில் இந்த சைட்டு அமைஞ்சிருக்கு. சைட்டோட அளவு பார்த்திங்கன்னா மூணு ஏக்கர் எட்டு சென்டு. இந்த சைட்டோட அளவு மூணு ஏக்கர் எட்டு சென்டு. ரோடு ஃப்ரண்டேஜ் நானூறுலேருந்து நானூற்றம்பது அடி தார் ரோடு ஃப்ரண்டேஜ் அமைஞ்சிருக்கு. புஞ்சை லேண்டுங்க. மெயினாக பார்த்தீங்கன்னா புஞ்சை லேண்ட். நிறைய பேர் புஞ்சை இருந்தால் எனக்கு தார் ரோடு பேஸில் இருந்தால் சொல்லுங்கள் நீங்கள். அது உங்களுக்காண்டியே இன்றைக்கி ஒரு நல்ல சூப்பரான ஒரு லொக்கேஷனில் நல்ல ஒரு வீடியோ உங்களுக்கு நான் கொடுக்குறேன், பாருங்கள். இதில் வந்து ஒரு நல்ல பெரிய கிணறு, ஒரு ஃப்ரீ சர்வீஸு இருக்குது. அது நீங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாருனா சேர்ந்து வாங்கணும்னு நினச்சிங்கனாலும் தாராளமாக வாங்கலாம். நீங்கள் சேர்ந்து தான் ஒன்றா தான் வாங்க முடியும். அதனால் உங்களுக்கு ஒரு சூப்பரான சைட் இது. மூணு ஏக்கர். இதில் பார்த்தீங்கன்னா நடுவில் பிரிச்சுக்கலாம். இந்த சைடில் கிணறு இருக்குது. கிணறு லாஸ்ட்டாக உங்களுக்கு காமிச்சிருப்பேன். கிணறையும் பாருங்கள். மண் சூப்பரான மண் எல்லாமே உங்களுக்கு நான் காமிச்சிருப்பேன் வீடியோவில். பக்கத்தில் வீடெல்லாம் இருக்குது. இந்த சைட்டுக்கு பக்கத்துலேயே வீடெல்லாம் இருக்குது. அதனால் நீங்கள் பயப்பட வேண்டாம். நல்ல ஒரு சூப்பரான சைட். உங்களுக்கு வீடு எல்லாமே காமிச்சிருப்பேன், பாருங்கள். இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் ரேட்டு முப்பத்தி எட்டு லட்ச ரூபா சொல்கிறாங்க. நெகோஷியபிள் இருக்குது. கண்டிப்பாக கம்மியாக பண்ணி வாங்கி தரலாம். வேறு எதனா இடம் வேணும்னாலும் மேலே நம்பர் கொடுத்துருக்கேன், கால் பண்ணுங்கள். ஒரு ஏக்கர்லேருந்து நம்மள்ட்ட நூறு ஏக்கர் வரைக்கும் கண்டிப்பாக உங்கள்கிட்ட உங்களுக்கு இப்போ தேடுற மாதிரியான இடம் கம்பல்சரி இருக்குது. அதனால் தாராளமாக கேளுங்க. ஆனால் ரேட்டு வந்து ரொம்ப லோ பட்ஜெட்டில் கேட்காதீங்க. ஏன்னா லோ பட்ஜெட்டில் இப்போதைக்கு இல்லை. ஒரு மினிமம் பட்ஜெட்டில் கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல சைட்லாம் நம்மள்ட்ட இருக்குது, பார்க்கலாம். இப்போ லேண்டுக்கு உள்ளே உங்களுக்கு ஃபுல்லாகவே நான் காமிக்கிறேன், பார்த்துக்குங்க. இதோட லைன்லாம் எதுவுமே இந்த சைட்டில் வரல. மூணு ஏக்கர் அப்படியே சூப்பராக ஸ்கொயராக இருக்குங்க. புஞ்சை லேண்டு மிஸ் பண்ணுறாதீங்க. வேணுன்றவங்க உடனே கால் பண்ணுங்கள். கண்டிப்பாக நல்ல ரேட்டுக்கு பேசி வாங்கி தரேன். வேறு உங்களுக்கு டீட்டெயில் எதனா தெரியணும்னா என் நம்பர் கொடுத்துருக்கேன், கால் பண்ணுங்கள். உத்திரமேரூர்லேருந்து ஆறு கிலோமீட்டருங்க. ஓகேவா? செங்கல்பட்டுலேருந்து கரெக்டாக பார்த்தீங்கன்னா இந்த சைட்டுக்கு வந்து ஒரு முப்பத்தஞ்சு கிலோமீட்ரு வரும். இந்த சைட்டுக்கு முப்பதுலேருந்து முப்பத்தஞ்சு கிலோமீட்ரு வரும். தாம்பரத்துலேருந்து அறுபத்தஞ்சு கிலோமீட்ரு இந்த சைட்டுக்கு வரும். சரிங்க, ஓகே. வேறு எதனா உங்களுக்கு வேறு இடம் வேணும்னா தாராளமாக என்னை கூப்பிடுங்க. உங்களுக்கு உங்கள் இடம் வாங்க விற்க எதனா வேணும்னாலும் என்னை கூப்பிடுங்க. கண்டிப்பாக நான் உங்களுக்கு பண்ணித்தரேன். வாங்கிறதுக்கு ஆள் இருக்குது, விற்கிறதுக்கு ஆள் இருக்குது. அதனால் உங்களுக்கு நல்ல ப்ரைஸில் கண்டிப்பாக நல்ல ரேட்டுக்கு உங்களுக்கு பண்ணித்தரோம். சரிங்க, ஓகே, thank you, வெல்கமுங்க. மறக்காமல் என் சேனலை லைக் பண்ணிக்கங்க, ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி எல்லாேருக்கும் ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேங்க, thank you.